Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, நான் வந்து இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னோடய நகை சீட்டு சேவிங்ஸ் வந்து எவ்வளோ வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைம் மழை வர மாதிரி இருக்குது. என்னன்னு தெரில, மழை வருமா வராதான்னு தெரில. ஆனால் மேகமூட்டமாக இருக்குது, சூப்பர் கிளைமேட்டாக இருக்குது. டைம் வந்து 4 o'clock மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நான் நெகசீட் வந்து எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ நிறையாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேபாளுக்கு போயிட்டு வந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்போலேருந்து கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெயினாக வந்து நான் மொபைல் வந்து இஎம்ஐயில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இஎம்ஐ வந்து கட்டவே முடியல, கட்டிட்டு தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சேவிங்ஸ் வந்து இஎம்ஐ கட்டுறதுனால வந்து சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து மாதம் மாதம் இப்போ வந்து 500 500 தான் நாங்கள் வந்து நகை சீட்டில் சேர்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் என்னோடய நகை சீட் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ், டோட்டல் எத்தனை மாதம் வந்து நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. டோட்டல் வந்து 15 மந்த் ஃப்ரெண்ட்ஸ், 15 மாதம் நான் சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது 9 மாதம், இங்கே ஒரு 6 மாதம், 15 மாதம் சேவ் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து நான் 500 மட்டும்தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதான் நேபாளிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் நினைக்கிறேன். மொபைல் வாங்கினதுலேருந்து 500 தான். அதுக்கு முன்னாடி பாருங்கள், 1000 ருபீஸ் சேவ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ டோட்டல் எவ்வளோ காசு சேவ் ஆயிருக்குன்னா 13,000 ருபீஸ் சேவ் ஆயிருக்கு. 1 கிராம் கூட வராது ஃப்ரெண்ட்ஸ் 13,000க்கு. ரொம்ப இது கோல்டோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து ஒன்லி 13,000 தான் சேவ் ஆயிருக்கு. டோட்டல் இது வந்து 15 இல்லை 5 வருஷம் டோட்டல் சேவ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். 60 மந்த்து. இப்போ தான் நான் ஜஸ்ட்டு 15 மந்த்து தான் சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
यता जस्ट இருக்குங்க।
இல்லை இல்லை, அங்கே இல்லை.
60।
இது 60 மந்த்து கரெக்டாக 5 வருஷம் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு வந்தோம்னா எவ்வளோ வரும்? 1000 ரூபா ரேட்டில்
5 10 50, 5 5 10 5 15, 5 20, 5 25, 5000। कति 5000 हुँदा एक साल यो 6 6000।
ஒரு வருஷத்துக்கு 6000.
6 12, 6 3 8, 6 24, 6 30,000।
30,000 தானே 5 வருஷத்துக்கு. 5,000 5 வருஷத்துக்கு வந்து 30,000 ஃப்ரெண்ட்ஸ் சேவ் ஆகுறது.
छ छ 6 दस।
நம்ம அதுக்கு மேலேயும் காசு சேவ் பண்ணலாம். பட் இல்லை, 1000 ரூபாய்க்கு மேலே நம்மளால் போட முடியாது. இப்போ ஜஸ்ட் 6 மாதத்துலேருந்து 500 500 தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி கூட 1000 ரூபா 1000 ரூபா போட்டுட்டு இருந்தோம். இப்போல்லாம் 500 தான். இனிமேட்டுக்கு இந்த இஎம்ஐ கட்டினதுக்கப்புறம் 500 1000 ரூபா கட்டுறாரான்னு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தெரில. இது வந்து நேபாளுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான், ஐ மீன் மொபைல் வாங்கினதுக்கப்புறம். மொபைல் நான் வந்து நேபாளுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் வாங்கினேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேவிங்ஸ்.
மொபைல் மொபைல் இந்த மாதம் வாங்க.
13,000 சேவ் ஆகிருக்கு. இந்த மாதம் தான் வாங்கினது, ஜனவரி மாதம் தான் வாங்கினோம். அப்போ வந்து 1000 ரூபா தான் சேவ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் 500 500 500 இஎம்ஐ வந்ததுனால வந்து இதில் சேவிங்ஸ் கம்மியாயிடுச்சு.
ये क्या லாஸ்ட்ல இருக்கதானே இதான்.
இது வந்து நம்ம 500 கட்டினோம்னா மந்த்லி 6,000 ரூபா கிடைக்கும்.
இந்த
ப்ளஸ் 500 சேர்த்து கொடுப்பாங்க, 1,500, 6,500 ரூபா கிடைக்கும். 1000 ருபீஸ்க்கு ஒன் இயருக்கு 12,000 ஆகுது. 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், 13,000 கிடைக்கும். அந்த மாதிரி 2,000க்கு 24,000 இயர்லி, 2,000 எக்ஸ்ட்ரா கிடைக்கும், 26,000, 3,000 இவ்வளோ இவ்வளோ இந்த மாதிரி காசு வந்து நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், மாதம் 10,000 ரூபா சேவ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா?
20,000, அது 10,000.
10,000 எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்மளுக்கு வந்து 1,30,000 கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டில். ஸோ நல்ல ஒரு நல்ல விஷயந்தான் இது வந்து. ஸோ நீங்கள் நெகசீட் போட்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நகை சீட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சின்ன சின்ன காசு சேவிங்ஸ் அது வந்து நான் இதுதான் நான் வந்து கம்பல் பண்ணி நகை சீட்டு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து 5 வருஷம் 5 வருஷம் வந்து கரெக்டாக நம்ம வந்து சேவ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கூட எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காசு இப்போ காசு தேவைப்பட்டுனா காசாக கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா கோல்டாக கூட வாங்கிக்கலாம். பட் நான் வந்து கோல்டாக தான் வாங்க போகிறேன். 5 இயர்ஸ் கண்டிப்பாக இது வந்து சேவ் பண்ணி பார்க்கலாம், ஒரு நல்ல அமௌண்ட் வரும். நம்மளுக்கு பிடிச்சதுன்னா கோல்டாக வாங்கிக்கலாம், இல்லைன்னா காசாக வாங்கிக்கலாம். நான் வந்து 24 கேரட் தான் கோல்டு வேணும்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நாங்கள் பார்க்குறோம், கண்டிப்பாக உங்களுக்கு 24 கேரட் கோல்டு ரெடி பண்ணி தரோன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரில, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நான் 22 கேரட் வந்து அவ்வளோக்கா வாங்க மாட்டேன், 24 தான். 22 கேரட் கூட வாங்கலாம். பட்டு 22 கேரட் வந்து நேபாளில் போனால் ஃப்ரெண்ட்ஸ் விற்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. பில்லு கேட்பாங்க, அது இதுன்னு கேட்பாங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடைக்கும் 22 கேரட்டு. அதனால் 24 கேரட் அங்கே வந்து 24 கேரட் வாங்கினா தான் 24 கேரட் அடகு கூட வைக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் 22 கேரட்டு அடகு வச்சாலும் நம்மளுக்கு காசு கிடைக்காது, வைக்க மாட்டாங்க. 24 கேரட் தான். 24 கேரட் தங்கம் வாங்கினா அதுதான் அடகு வைப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தொல்லை. அதனால் 24 கேரட் தான் நாங்கள் எப்போவுமே வாங்குவோம். 22 கேரட்னா இந்த மாதிரி வாங்க வேண்டியதான். இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறது, டெய்லி யூஸ்க்காக வந்து இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். எனக்கு வந்து கவரிங் வந்து சேராது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி கோல்டு தான். அதனால தான் இது வாங்கி போட்டிருக்கேன். கவரிங் வந்து சுத்தமாக சேரவே சேராது, ஒரே அரிப்பு வந்துடும், புண்ணாக வந்துடும். எனக்கு கையில் வளையல் போட்டால் கூட எனக்கு சேராது ஃப்ரெண்ட்ஸ் கவரிங்கு. அதனால் கவரிங் நான் அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டேன், ஒன்லி கோல்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க, நகை சீட்டு எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கீங்க, வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சிஸ்டர் தான், என்னோடய ஃப்ரெண்டு லைவ் வருவாங்க, லைவ் வர ஃப்ரெண்டு தான், அவங்க ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால் நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய நகை சீட்டு சேவிங்ஸு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நகை சீட்டு போடுங்க, கண்டிப்பாக மணி சேவ் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காசே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ 100 ரூவா 200 ரூவா எவ்வளோ நம்ம கையில் இருக்கோ அவ்வளோ வந்து நம்ம இப்போவே சேவ் பண்ணிட்டு போனோம்னா ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்து நம்ம கெயின் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து நம்ம செலவு பண்ணலாம். அதுக்காக வந்து சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விலாகில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பாய்.